ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. ஈரான் தாக்குதலின் பின்னணியில இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் முறையாக ஈரான் தனது எல்லையில இருந்து நேரடியாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. கடந்த சனிக்கிழமை, அதாவது ஏப்ரல் 13ஆம் தேதி இரவு நடந்த இந்த தாக்குதல் சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸ்ல இருக்கிற ஈரான் தூதரகத்தின் இஸ்ரேல் நடத்தியதாக கருதப்படும் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்ததாக ஈரான் சொல்றாங்க. இஸ்ரேலை நோக்கி ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் ஏவியது ஈரான். சிரியாவில் ஈரான் தூதரகத்தின் மீது தாக்குதல் நடத்தியதற்கு இஸ்ரேல் பொறுப்பேற்கல. ஆனால் அதன் பின்னணியில இஸ்ரேல் இருந்ததாக பரவலாக நம்பப்படுது. முன்னதாக பாத்தீங்கன்னா இஸ்ரேலும் ஈரானும் பல ஆண்டுகளாக நிழல் யுத்தத்துல ஈடுபட்டு வந்தாங்க. அதாவது பொறுப்பை ஒப்புக்கொள்ளாம ஒரு நாடு மற்றொன்றுக்கு சொந்தமான இடங்களின் மீது தாக்குதல் நடத்தி வந்தன. இந்த நிலையில கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் எல்லை பகுதி இஸ்ரேல்ல இருக்கிற குடியிருப்புகள் மீது பாலத்தீன ஆயுத குழுவான ஹமாஸ் தாக்குதல் நடத்தியது. அதன் பிறகு இஸ்ரேல் காசா மீது தீவிரமான தாக்குதல் நடத்தி வருது. இதனால ஈரான் இஸ்ரேல் தாக்குதல்கள் கணிசமாக அதிகரிச்சிருக்குது. ஈரான்ல 1979ஆம் ஆண்டு இஸ்லாமிய புரட்சி நடக்கும் வரை இரு நாடுகளும் நட்பு நாடாக தான் இருந்தது. புரட்சிக்கு பிறகு ஈரான்ல அமைந்த அரசு இஸ்ரேலை எதிர்ப்பதை தனது சித்தாந்தத்தின் முக்கிய பகுதியாக அமைத்து கொண்டது. ஈரானின் இந்த புதிய இஸ்லாமிய ஆட்சி இஸ்ரேலின் இருப்புக்கான உரிமையை அங்கீகரிக்கல, மேலும் அதை ஒழிக்க வேண்டும் என்று கூறி வருகிறது. ஈரானின் உச்ச தலைவரான ஆயத்துல்லா அலி காமினேயி முன்னர் இஸ்ரேலை ஒரு புற்றுநோய் கட்டி என்று அழைத்தாரு. மேலும் அந்த கட்டி நிச்சயமாக அகற்றப்படும் என்று சொல்லியிருக்காரு. நெதரானின் சொல்லாட்சிகள் இஸ்ரேலை அழிக்க உறுதிமொழி அளித்த நிழல் படைகளை உருவாக்கியது. ஹமாஸ் மற்றும் ஹெஸ்பல்லா போன்ற ஆயுத குழுக்களுக்கு நிதி உதவி மற்றும் ஆயுதம் வழங்குவது மற்றும் ஈரான் ரகசியமாக அணு ஆயுதங்களை உருவாக்குகிறது என்ற சந்தேகம் இவற்றால் ஈரான் தனது இருப்புக்கே அச்சுறுத்தல் விடுத்ததாக இஸ்ரேல் நம்புகிறது. இப்போதைய தாக்குதலுக்கு உடனடியான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீரியாவின் தலைநகர் டமாஸ்கஸ்ல இருக்கிற ஈரானிய தூதரக கட்டிடத்தின் மீது கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல்ல மூத்த இராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக கடந்த சனிக்கிழமை இரவு இஸ்ரேல் மீது குண்டுவீச்சு நடத்தப்பட்டது என்று ஈரான் சொல்றாங்க. தூதரகத்தின் மீது நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலுக்கு இஸ்ரேல் மீது ஈரான் குற்றம் சாட்டுது. இது தன் இறையாண்மையை மீறுவதாக ஈரான் கருதுறாங்க. அந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் பொறுப்பேற்கல. அந்த தாக்குதல்ல ஈரானின் உயர்நிலை குடியரசு காவலர்களின் வெளிநாட்டு கிளையான குத்ஸ் படையின் மூத்த தளபதியான brigadier general Mohammad Reza Zahedi உள்பட 13 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. லெபனானின் ஷியா ஆயுத குழுவான ஹெஸ்போலாவுக்கு ஆயுதம் வழங்க ஈரான் எடுத்து வரும் முன்னெடுப்புகள்ல அவர் முக்கிய நபராக இருந்தாரு.
இந்த தூதரக தாக்குதல் ஈரானிய இலக்குகளுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்துவதாக பரவலாக கூறப்படும் வான்வழி தாக்குதல்களை ஒத்திருக்கிறது. கடந்த சில மாதங்கள்ல சிரியாவில் நடந்த வான்வழி தாக்குதல்கள்ல பல மூத்த ஈரானிய தளபதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. உயரக துல்லிய ஏவுகணைகள் உள்பட ஆயுதங்கள் மற்றும் உபகரணங்களை IRGC Syria வழியாக ஹெஸ்போலாவுக்கு அனுப்புகிறது. இஸ்ரேல் இதை தடுக்க முயற்சிக்கிறது. இதே போல ஈரான் சிரியாவில் இராணுவ இருப்பை வலுப்படுத்துவதையும் இஸ்ரேல் தடுக்க முயல்கிறது. ஈரான் மத்திய கிழக்குல கூட்டாளிகள் மற்றும் நிழல் படைகளின் ஒரு வலையமைப்பை உருவாக்கியிருக்குது. இது அந்த பகுதியில அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய நலன்களுக்கு சவால் விடும் எதிர்ப்பின் ஒரு பகுதியாக இருப்பதாக ஈரான் சொல்றாங்க. பல்வேறு வகைகள்ல இந்த நாடுகளையும் அமைப்புகளையும் ஈரான் ஆதரிக்கிறது. சிரியா ஈரானின் மிக முக்கியமான நட்பு நாடாக இருக்குது. ஈரான் ரஷ்யாவுடன் இணைந்து சிரிய அதிபர் பஷர் அல் அசாத்தின் அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்கி வருது. இதனால அசாத்தின் அரசாங்கம் கடந்த 10 ஆண்டுகளாக நடந்து வரும் சிரியாவின் உள்நாட்டு போர்ல இருந்து தப்பித்து வருது. ஈரான் ஆதரவளிக்கும் ஆயுத குழுக்கள்ல லெபனான்ல இருக்கிற ஹெஸ்பொலா மிகவும் சக்தி வாய்ந்தது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் மூண்டதுல இருந்து ஹெஸ்பொலா அமைப்பு கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் இஸ்ரேலுடன் எல்லை தாண்டிய துப்பாக்கி சூடு நடத்தி வருது. இதனால எல்லையின் இருபுறமும் இருக்கிற பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்குது. ஈராக், சிரியா மற்றும் ஜோர்டான்ல இருக்கிற அமெரிக்கா தளங்களை ராக்கெட் மூலம் தாக்கிய ஈராக்கின் பல ஷியா போராளிகளை ஈரான் ஆதரிக்கிறது. ஈரான் ஏமன்ல இருக்கிற ஹூதி இயக்கத்திற்கும் ஆதரவு தருகிறது. ஹூத்தி இயக்கம் ஏமன்ல அதிக மக்கள் தொகை கொண்ட பகுதிகளை தனது கட்டுக்குள்ள வைத்திருக்கிறது. காசாவில் ஹமாஸுக்கும் தனது ஆதரவை காட்ட ஹுத்திகள் இஸ்ரேல் மீது ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஏவியிருக்குது. மேலும் கரையோரங்கள்ல வணிக கப்பல்கள் மீது தாக்குதல்கள் நடத்தி ஒரு கப்பலை மூழ்கடிச்சிருக்குது. இதற்கு பதிலடியாக அமெரிக்காவும் இங்கிலாந்தும் ஹூதி இலக்குகளை தாக்கியிருக்குது. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலை தாக்கிய ஹமாஸ் உட்பட பாலத்தீனிய ஆயுத குழுக்களுக்கு ஈரான் ஆயுதங்களையும் பயிற்சிகளையும் வழங்கியிருக்குது. இந்த தாக்குதல்கள் தான் தற்போது நடக்கும் இஸ்ரேல் காசா போருக்கு காரணமாக அமைந்தது. இது மத்திய கிழக்குல ஈரான் மற்றும் இஸ்ரேலின் நட்பு நாடுகளிடையே மோதல்களுக்கு காரணமானது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அக்டோபர் 7 தாக்குதல்களுக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் சொல்லிட்டு வராங்க. ஈரான் இஸ்ரேல் யாருடைய இராணுவம் பலமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புவியியல் ரீதியாக இஸ்ரேலை விட ஈரான் மிகப்பெரியது. ஈரான்ல மக்கள் தொகை 9 கோடி. இது இஸ்ரேலின் மக்கள் தொகையை விட 10 மடங்கு பெரியது. ஆனால் இது இராணுவ சக்தியில பிரதிபலிக்கல.
ஈரான் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள்ல அதிக முதலீடு செய்துள்ளது. தனக்கென ஒரு பரந்த ஆயுத களஞ்சியத்தை கொண்டிருக்குது. தன் பினாமிகளான ஏமன்ல இருக்கிற ஹுக்திகள் மற்றும் லெபனான்ல இருக்கிற ஹெஸ்பொல்லாக்களுக்கும் கணிசமான ஆயுதங்களை வழங்கி வருது. ஆனால் ஈரானிடம் நவீன வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் போர் விமானங்கள் இல்லை. யுக்ரைன் போர்ல ரஷ்யாவுக்கு ஈரான் இராணுவ ஆதரவு வழங்கியது. அதற்கு ஈடாக ரஷ்யா ஈரானின் வான்வழி பாதுகாப்பை மேம்படுத்த உதவுவதாக நம்பப்படுது. இதற்கு நேர்மாறாக இஸ்ரேல் உலகின் மிகவும் மேம்பட்ட விமான படைகளை கொண்டுள்ளது. IISS இராணுவ இருப்பு அறிக்கையின்படி இஸ்ரேலிடம் குறைந்தது 14 ஸ்குவாட்ரான் ஜெட் விமானங்கள் இருக்குது. எதிரி நாட்டு எல்லைக்குள்ள வெகு தூரம் சென்று தாக்குதல் நடத்திய அனுபவமும் இஸ்ரேலுக்கு இருக்குது. இஸ்ரேல் சொந்தமாக அணு ஆயுதங்களை கொண்டிருப்பதாக கருதப்படுது. ஆனால் இதை பற்றி அது தெளிவாகவோ வெளிப்படையாகவோ பேசுவதில்லை என்ற கொள்கையை பின்பற்றுறாங்க. ஈரானிடம் அணு ஆயுதங்கள் இல்ல. தனது அணுசக்தி திட்டத்தை பயன்படுத்தி அணு ஆயுத நாடாக மாறுவதற்கு முயற்சிக்கிறது என்ற குற்றச்சாட்டை ஈரான் தொடர்ந்து மறுத்து வருது. கடந்த ஆண்டு உலகளவிய அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பு ஈரானின் நிலத்தடி போர்டோ தளத்துல யுரேனியம் துகள்கள் 83.7% தூய்மையுடன் செறிவூட்டப்பட்டதை கண்டறிந்தாங்க. இது அணு ஆயுதம் தயாரிப்பதற்கு தேவையான தரத்துக்கு மிக நெருக்கமான அளவு. இது பற்றி செறிவூட்டல் நிலைகள்ல எதிர்பார்க்கப்படாத ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட்டிருக்கலாம் என்று ஈரான் கூறுது. உலகின் வல்லரசு நாடுகளுடன் 2015ஆம் ஆண்டு செய்து கொண்ட அணுசக்தி ஒப்பந்தத்தை மீறி ஈரான் கடந்த 2 ஆண்டுகளுக்கும் மேலாக 60% தூய்மையான யுரேனியத்தை வெளிப்படையாக செறிவூட்டி வருது. இருப்பினும் இந்த ஒப்பந்தத்தில இருந்து அப்போதைய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியேறி 2018 ஈரான் மீது பொருளாதார தடைகளை மீண்டும் கொண்டு வந்ததிலிருந்து இந்த ஒப்பந்தம் உடைந்து போகும் நிலையில இருக்குது. இஸ்ரேல் இந்த அணுசக்தி ஒப்பந்தத்திற்கு எதிராக இருந்து வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஈரான் நடத்திய தாக்குதலின் பின்னணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்கள் தடுத்தோம், இடைமறித்தோம், ஒன்றாக வெற்றி பெறுவோம் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவிச்சிருக்காரு. ஆனால் பல பிரிட்டன் பிரதமர்களின் வெளியுறவு கொள்கை ஆலோசகரும் லெபனானுக்கான முன்னாள் பிரிட்டிஷ் தூதருமான டாம் டெஞ்சர் ஈரானிய தாக்குதல் ஈரானின் திறன் மற்றும் பரவலை பற்றிய ஒரு சமிஞ்சை என்றாரு. ஈரான் மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரு நாடுகளின் தலைமைகளும் உள்நாட்டுல அழுத்தத்துல இருக்கிறாங்க. சர்வதேச விமானங்களை எதிர்கொள்றாங்க, நெருப்புடன் விளையாட தயாராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எச்சரித்தாரு. ஆனால் ஈரானின் முன் எப்போதும் இல்லாத வகையிலான இந்த தாக்குதல் கவனமாக திட்டமிட்டதாக தெரிகிறது என்று அவர் சொல்லியிருக்காரு.
ஈரான் இந்த தாக்குதல்கள் தொடர்பாக முன்கூட்டியே தந்தி அனுப்பியது. இது அந்த தாக்குதல்களை தடுப்பதை எளிதாக்கியது என்று அவர் சொல்லியிருக்காரு. அவர் லெபனான்ல தூதராக இருந்தபோது நடத்தப்பட்ட தாக்குதல்களோடு இதனை ஒப்பிட்டாரு. இதன் நோக்கம் பாத்தீங்கன்னா தன்னால் என்ன முடியும் என்பதை காட்டுவதே தவிர உண்மையாக தாக்குவதில்லை அப்படின்னு சொல்றாரு. ஈரான் ஹெஸ்பொல்லா மூலம் பதிலளிப்பதை விட நேரடியாக பதிலளிப்பதை தேர்ந்தெடுத்தது சாதகமானது என்றும் அவர் சொல்லியிருக்காரு. சில இஸ்ரேலியர்கள் லெபனானின் ஆயுத குழுவான ஹெஸ்பொல்லாவை நேரடியாக தாக்கி இஸ்ரேல் எல்லையிலிருந்து அப்புறப்படுத்துமாறு இராணுவத்திற்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. சத்தம் ஹவுஸ் சிந்தனை குழுவை சேர்ந்த சனம் வக்கீல் ஈரானின் பார்வையில இந்த தாக்குதல் வெற்றி அடைந்துள்ளதாகவும் இஸ்ரேலுக்கு விடுவித்திருக்கும் சவால் என்றும் சொல்லியிருக்காங்க. ஈரான் நேரடியாக இஸ்ரேலின் இறையாண்மையை மீறுவதும் அதன் மீது தாக்குதல் நடத்துவதும் இதுவே முதல் முறை அப்படின்னே சொல்லப்பட்டிருக்குது.